வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு ஒரு சீராய்வு மனுவில் பிறப்பித்திருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை வந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி அவர்கள்தான் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு தாக்கல் செய்திருக்கிற வழக்கில் தாவா சொத்தை கள ஆய்வு பண்ண கோரி அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டில் நாம் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்கணும் அப்படின்னு கேட்டு தாக்கல் செய்கிற மனுக்களை என்டர்டைன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க தரப்பில் இருக்கிற ஆவண சாட்சியங்கள், வாய்மொழி ஆதாரங்கள் மூலமாக தான் வழக்கை நிரூபிக்கணும். ஏன்னா இது வந்து பொசஷன் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் ஆர்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூல் நைனில் ஒரு பெட்டிஷனை போட்டு அட்வொகேட் கமிஷனரை நியமிக்கணும் அப்படின்னு நாம் கோரலாம். பொதுவாக அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க நாம் தாக்கல் செய்கிற மனுவானது ஆதாரங்களை சேகரிப்பதற்காக இருக்கக்கூடாது. அந்த சொத்தை ஐடென்டிஃபை பண்ண, அந்த சொத்து எந்த சர்வே நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத கண்டறிய, அந்த சொத்தானது ஆக்கிரமிப்பில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டறிய, ஒரு சொத்திற்குரிய எல்கை மால்களை கண்டறிய போன்ற விஷயங்களுக்காகத்தான் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க முடியும். அதே நேரத்தில் நீதிமன்றமானது அட்வொகேட் கமிஷனரின் அறிக்கையை வைத்து மட்டும் தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க, தீர்ப்பு சொல்லவும் கூடாது. அட்வொகேட் கமிஷனருடைய அறிக்கை நீதிமன்றத்துக்கு தீர்ப்பளிக்கும் போது உதவும் வகையில் தான் பயன்படக்கூடியதே தவிர, அட்வொகேட் கமிஷனரின் அறிக்கையை வைத்து மட்டுமே ஒரு வழக்கில் நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்க முடியாது, தீர்ப்பளிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் அந்த வழக்கில் நம்ம தரப்பில் வந்து ஆதாரங்களை சேகரிப்பதற்காகவும் நீங்கள் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியாது. இதே தான் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கும் பொருந்தும். எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்கள் வழங்குகிற அறிக்கை வந்து ஒரு கன்க்ளூசிவ் ப்ரூஃப் கிடையாது, அது ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வழக்கில் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் இது போன்ற மனுக்களை தாக்கல் செய்யும் பொழுது நீதிமன்றம் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டில் அட்வொகேட் கமிஷனர் நியமிக்க கோரி மனு தாக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணினாலோ அல்லது அது போன்ற ஒரு கேள்வியை நீதிமன்றம் எழுப்பினாலோ இந்த வழக்கு தீர்ப்பை சுட்டி காட்டி நாம் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்லையும் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்கலாம், முன் தீர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் எடுத்து வாதாடலாம். அதற்கு இந்த தீர்ப்பு பயன்படும். அதற்கு முன்பாக இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம், எந்த சூழ்நிலையில் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோரி பெட்டிஷன் போடுறாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிடணும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ராஜேஸ்வரி. பிரதிவாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, பொன்னுசாமி, இன்னொருத்தர் பேர் பாலசுப்ரமணியன். இப்போ இந்த வாதியான ராஜேஸ்வரி கீழுமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தானது சர்வே எண் நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் இருக்குது. இந்த சொத்தை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் பதிவு கிரயம் பெற்று அனுஷ்டு வந்தேன். அதன் பிற்பாடு நான் அந்த இடத்துல வீடும் கட்டிட்டேன். இந்த வழக்கு சொத்தானது முழுமையாக என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. நான் அதில் குடியிருந்து வசிட்டு வர்றேன். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகளுக்கும் இந்த சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த வழக்கு சொத்தில் இந்த பிரதிவாதிகளுக்கு உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ கிடையாது. ஆனால் அந்த பிரதிவாதிகள் இருவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு என்னுடைய வீட்டை இடிப்பதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் என்னுடைய அனுபவமானது பாதிக்கப்படுது. அதனால் அந்த பிரதிவாதிகள் என்னுடைய அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ அந்த ராஜேஸ்வரி அம்மா தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கானது பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன். இந்த வழக்கிற்கு இந்த பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போட்டு கட்சி பண்ணுறாங்க. அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது சர்வே எண் நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. இந்த வாதி சொல்வது போல் சர்வே எண் நாற்பத்தி ஒன்றில் இல்லை. சர்வே எண் நாற்பத்தி ரெண்டில் கண்ட இந்த தாவா வழக்கு சொத்தை பத்து எட்டு ரெண்டாயிரத்தில் ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக நாங்கள் கிரயம் வாங்கி அதில் நாங்கள் குடியிருந்து அனுபவிச்சுட்டு வர்றோம். இந்த வாதி பிராதில் சொல்லியிருக்க வழக்கு சொத்தானது சர்வே எண் நாற்பத்தி ரெண்டுக்கு கட்டுப்பட்டது, நாற்பத்தி ஒன்றுக்கு கட்டுப்பட்டதல்ல. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொதுவாக இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன? வாதி வழக்கு சொத்து நாற்பத்தி ஒன்று சர்வே நம்பரு அவருக்குன்னு சொல்கிறாங்க. பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கு சொத்தினுடைய சர்வே நம்பரானது நாற்பத்தி ரெண்டு, அது எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்கிறாங்க. வாதிக்கு ஆதரவாக ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரம் இருக்குது, இங்கே பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் இருக்குது.
இந்த சூழ்நிலையில் ட்ரையல் ஆரம்பிச்சிருது. ஆரம்பித்த உடனே இந்த வாதி வந்து ஆர்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூல் நைனில் ஒரு பெட்டிஷனை போட்டு அட்வொகேட் கமிஷனரை நியமிக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவை வந்து விசாரணை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வழக்கானது பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு தாக்கல் செஞ்சுருக்கிற ஒரு வழக்கு. இந்த வழக்கில் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோரி மனு தாக்கல் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோருவது வந்து ஆதாரங்களை சேகரிப்பதற்காக தான், அதற்கு வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ அந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வரும்போது இந்த ராஜேஸ்வரி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து ரெண்டு முக்கியமான முன் தீர்ப்புகளை வந்து சுட்டி காட்டுறார். Rangasamy versus the superintending engineer and others two thousand six five C T C page number ஐநூற்றி ஒன்று. அப்புறம் K V Perumal and others versus N Gokulavasan and others ரெண்டாயிரத்தி பத்தொம்போது two M W N civil page number ஐநூற்றி பதினாலு. இந்த ரெண்டையும் சுட்டிக்காட்டி அவர் என்ன வாதாடுறாரு அப்படின்னா, அட்வொகேட் கமிஷனரை நாங்கள் நியமிக்க கோருவதே வந்து சொத்தை ஐடென்டிஃபை பண்ணதான். இந்த வழக்கு சொத்தானது சர்வே எண் நாற்பத்தி ஒன்றில் இருக்கா நாற்பத்தி ரெண்டில் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் போட்டிருக்கோம். பொதுவாகவே அட்வொகேட் கமிஷனராக நான் எதுக்காக போடுவோம் அப்படின்னா, அந்த சொத்தை அடையாளம் காண்பதற்கும் அளவீடுகளை கண்டுபிடிப்பதற்கும் அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவதற்கும் அது எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத கண்டறிவதற்காக தான் நாங்கள் போட்டிருக்கோமே தவிர நாங்கள் ஆதாரங்களை சேகரிப்பதற்காக போடலை. இந்த வழக்கு சொத்தானது எங்களுக்கு கிரையம் மூலமாக பாத்தியப்பட்டது சர்வே எண் நாற்பத்தொன்று அப்படின்னு நாங்கள் கட்சி பண்ணுறோம். பிரதிவாதிகள் கிடையாது, இது சர்வே எண் நாற்பத்தி ரெண்டுன்னு கட்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த வழக்கு சொத்தானது சர்வே எண் நாற்பத்தொன்னில் இருக்கா நாற்பத்தி ரெண்டில் இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டறிவதற்காக அட்வொகேட் கமிஷனர் வந்து நியமிப்பது வந்து அவசியம். ஆனால் இதை கீழமை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணாமல் வெறும் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டில் அட்வொகேட் கமிஷன் கேட்டு மனு தாக்கல் செய்ய முடியாதுங்கிற அடிப்படையில் தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி எங்களுடைய சீராய்வு மனுவை நீங்கள் அனுமதிங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து அவரும் ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறார். என்ன சுட்டி காட்டுறாருன்னா, K K Veluchamy versus N Palanisamy two thousand eleven one nought one A I C page number எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதி வந்து பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்காரு. அப்படியானால் அவர்தான் ஆவண சாட்சியங்கள் மூலமாக அல்லது வாய்மொழி சாட்சியங்கள் மூலமாக அவரது வழக்கை நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு அட்வொகேட் Commissioner நியமித்து ஆதாரங்களை சேகரித்து வாதாட முயற்சிப்பதை வந்து அனுமதிக்க முடியாது. இதையெல்லாம் கரெக்டாக மனசில் வச்சுக்கிட்டு தான் ட்ரையல் கோர்ட் வந்து இந்த வாதியினுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அதில் மாற்றம் செய்வதற்கு எதுவும் தேவையில்லை, அதனால் நீங்கள் சிஆர்பியை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி வந்து பதிவு செய்யப்பட்ட கிரையாவணம் மூலமாக இந்த வழக்கு சொத்து தனக்கு பாத்தியப்பட்டது, அதனால் இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு வழக்கு போட்டிருக்கார். வாதினுடைய கிரையப்பத்திரத்தில் சர்வே எண் நாற்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, வாதியினுடைய வழக்கு பொய், இந்த வழக்கு சொத்தின் உண்மையான சர்வே நம்பர் வந்து நாற்பத்தி ரெண்டு, அதை நாங்கள் ரெண்டாயிரத்திலேயே ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக கிரையம் வாங்கி அனுப்பிச்சிட்டு வரோம்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த வழக்கில் ரெண்டு பத்திரங்கள் இருக்குது. வாதி சர்வே எண் நாற்பத்தொன்று தனக்கு கிரையம் மூலமாக பாத்தியப்பட்டதுன்னு கட்சி பண்ணுறார். பிரதிவாதிகள் சர்வே எண் நாற்பத்தி ரெண்டு தனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அவர் கட்சி பண்ணுறாரு. அப்படியானால் இந்த வழக்கு சொத்தானது சர்வே எண் நாற்பத்தொன்னில் இருக்கா நாற்பத்தி ரெண்டில் இருக்கா அப்படிங்கிறதை வந்து கண்டறிய வேண்டியது அவசியம். அதனால் அட்வொகேட் Commissioner நியமித்தா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதை கன்சிடர் பண்ணாமல் விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதியின் order twenty six rule nine பெட்டிஷனை dismiss பண்ணது தப்புன்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ணிட்டு கூடுதலாகவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அட்வொகேட் கமிஷனுடைய அறிக்கை வந்து ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது, அதை வச்சு மட்டுமே நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் தீர்ப்பளிக்க கூடாது, தீர்ப்பளிக்கவும் முடியாது. அந்த வழக்கில் தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் வாய்மொழி சாட்சியங்களின் அடிப்படையில் தான் வழக்கை தீர்மானிக்கணும். அட்வொகேட் கமிஷனருடைய அறிக்கை என்பது எதற்காக பயன்படும், நீதிமன்றம் கிளாரிஃபை கேட்க அதை பயன்படுத்திக்கிடுவாங்க அப்படின்னும் எக்ஸ்ட்ராவாக அந்த அட்வொகேட் கமிஷனருடைய முக்கியத்துவத்தை சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனுவை அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டுலையும் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோரி நாமல் மனு தாக்கல் செய்யலாம். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு நாம் தாக்கல் செய்ய முடியாது. இப்போ ஒருவேளை வாதி வந்து அட்வே வழக்கை போடுறாரு, பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டு, அந்த அந்த சொத்து தனக்கு பாத்தியப்பட்டது, அதுக்கு பிரதிவாதிகள் இடைஞ்சல் பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கொடுங்கன்னு ஒரு சூட்டை போடுறார். இப்போ அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் சொத்து வாதி சொத்து தான், ஆனால் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் எங்ககிட்ட இருக்குது, அல்லது வாடகை ஒப்பந்தம் அடிப்படையில் எங்ககிட்ட இருக்குது, அப்படி இல்லைன்னா சேல் அக்ரிமெண்ட் அடிப்படையில் எங்ககிட்ட இருக்குது, அப்படி இல்லைன்னா குத்தகை அடிப்படையில் எங்கிட்ட இருக்குது, அப்படி இல்லைன்னா அடமானம் அடிப்படையில் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி போனால் இது போன்ற வழக்குகளில் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க முடியாது.
அப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில் அட்வொகேட் Commissioner நியமிக்கணும்னா, வாதியினுடைய டைட்டிலை முழுமையாக பிரதிவாதி மறுக்க வேண்டும், சர்வே எண்களோ பவுண்ட்ரிஸோ ஏதோ ஒன்று மாறி இருக்க வேண்டும், வருவாய்த்துறை ஆவணங்களில் முரண்பாடுகள் இருக்க வேண்டும். அப்படியான சூழ்நிலையில தான் அந்த தாவா சொத்தை ஐடென்டிஃபை பண்ண அல்லது அதனுடைய அளவீடுகளை வந்து கண்டறிவதற்காக அட்வொகேட் Commissioner நியமிக்க முடியும். பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற எல்லா வழக்குலையும் அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.